SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றும் சந்திரன் சனி பகவானுடன் மீன ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் சில விரைய செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் சந்திரனின் சஞ்சாரம் சில தேவையில்லாத செலவுகளை நமக்கு கொடுக்கும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். குடும்பத்தாரிடையே பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அலுவலக ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையலாம். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல செய்திகள் வந்து போகும். செவ்வாய்க்கிழமையான இன்று சத்ரு சம்ஹாரம் உங்களுக்கு மற்றவர்களால் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை வணங்க உங்களினுடைய சத்ருக்கள் அனைவரும் பொடிப்படியாக ஆக்க இது வழிவகுக்கும். சத்ரு சம்ஹாரனை மானசீகமாக பிரார்த்தனை கூட செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக எதிரிகளாக இருந்தவர்களும் உங்களிடத்தில் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு மற்றும் அவர்களினுடைய உங்களிடத்தில் வரக்கூடிய சரணாகதி மிகப்பெரிய விஷயமாக உங்களுக்கு அமையும். மனதில் சந்தோஷமும் சில நேரங்களில் சில நம்மளுடைய மனதில் ஒரு பய உணர்வும் வந்து போகும். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த சஞ்சாரங்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 8 மணியிலிருந்து 9 மணி இந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் பலனுண்டு. சிம்மராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கிட்னி பிரச்சனைகள் மற்றும் டயாலிசிஸில் இருப்பவர்கள், கிட்னி அறுவை சிகிச்சை மாற்றம் செய்தவர்கள், இவர்கள் அனைவருக்குமே இன்றைய நாளில் சற்று மன சஞ்சலங்களும் பய உணர்வும் இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது.
கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக அமைகிறார். கடன் உதவி பெறுவதற்கும் கடன்களை அடைப்பதற்கும் ஏற்ற நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பல நாளாக நண்பர்களிடத்தில் கேட்ட பண உதவி இன்று வந்து கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள் புதிய தொழில் தொடங்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது அனைத்தும் இன்றைய நாளில் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் பண வரவை கொடுக்கும். பல நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் விசாரணைகள் அனைத்தும் வெற்றி அடையும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல ஒரு மனம் நிம்மதியான நிகழ்வுகள் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் லாபத்தில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்படையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று யானை முகன், அதாவது விநாயக பெருமானினுடைய ஆலயத்தில் நீங்கள் அன்னதானம் செய்வது நல்ல லாபத்தை தரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது, புதன் இவர்களின் சஞ்சாரம் வேலையில் சில மாற்றங்களை கொடுக்கும். இந்த சஞ்சார யோகம் இருக்கிறவர்கள் ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் சில வீண் விரயங்களும் வெட்டி செலவுகளும் மற்றும் அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். இது உங்களினுடைய உயர் அதிகாரிகளினால் ஏற்படக்கூடிய ஒரு செலவாகவும் அமையலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 4ஆம் இடத்திற்கான சந்திரன் மற்றும் சனியின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பை உருவாக்கி கொடுக்கும். இவர்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய பகுதியில் சில பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் ராகு மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இவர்களினுடைய சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து போகும். 2ஆம் இடத்தில் சனி சந்திரனுடன் சேர்ந்திருப்பதனால் பண விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டாம். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்தால் மனதிற்கு சில கஷ்டங்கள் வந்து சேரும் மற்றும் பண விரயங்களையும் தடுக்க முடியாது. கும்பராசிக்காரர்கள் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மீன ராசிக்காரர்கள், இன்று சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். வழக்கு விசாரணைகள் போன்றவற்றை ஒத்திவைக்கலாம். புதிய மனிதர்களினுடைய நட்பு இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆனந்தத்தை தரும். இருந்த போதிலும் இவர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து போகலாம். எந்த வார்த்தைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த செயலிலும் எச்சரிக்கை தேவை.
மீனராசி அன்பர்கள் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பரம்பரையாக வரக்கூடிய சொத்து மற்றும் தாய் வழி தந்தை வழியில் வரக்கூடியதிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆகவே உடன் பிறந்தவர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.